ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? தினம் ஒரு விடுகதையில நேத்து நான் கேட்டு இருந்த விடுகதை, செய்தி வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே, அது என்ன? செய்தி வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே, அது என்ன? இதோடைய பதில் வந்து தொலைபேசி. பதில் சொன்னவங்க பேரு சந்தோஷ் கண்ணன், மகாராஜன், பால்துறை, பிரசாத், நிசாந்த், கவின் மற்றும் நந்தினி சுந்தரம். இன்னையோட விடுகதை பார்ப்போம். வெட்ட வெட்ட தலைக்கும் பட்டணத்து வேம்பு, அது என்ன? வெட்ட வெட்ட தலைக்கும் பட்டணத்து வேம்பு, அது என்ன? இதோடைய பதில கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணும்போது மறக்காம உங்க பேரையும் சேர்த்து பண்ணுங்க. இன்று திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு விடுகதையில பார்ப்போம். பாய்.